அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு திருவிழா. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் எப்படி எல்லா நீர்நிலைகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் என்றென்றும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் பெருக்கெடுத்து ஓட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே நம்ம மனதுக்குள்ளார வேண்டிக்கலாம். அதனால கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே மகிழ்ச்சி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. தினம்தோறும் இப்படிப்பட்ட நேர்மறையான வார்த்தைகளை நமக்குள்ளே நாம் உச்சரிக்கும் பொழுதும் அதை எழுதி பார்க்கும் பொழுதும் இதே போல கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணும் பொழுதும் கூடிய சீக்கிரம் அது வந்து நம்முடைய வாழ்வில் உண்மையாக நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இன்றைய தினம் மிக மிக முக்கியமான ஒரு தினம். இன்றைய தினம் நாம் வாங்கக்கூடிய அனைத்து பொருட்களும் நமக்கு மேலும் மேலும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இன்னைக்கு நிறைய பேர் நீர்நிலைகளுக்கு மரியாதை செலுத்துவாங்க, தாலி கயிறு பிரிச்சு கோப்பாங்க, நிறைய பணம் இருக்கிறவங்க தங்கம் வெள்ளியிலும் வாங்குவாங்க. எதுவும் வாங்க முடியலையா, அட்லீஸ்ட் இன்று உங்களால முடிந்த ஒரு முழம் பூ, வாசனையான மல்லிகை பூ வாங்கி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தாயார் படத்துக்கு போடுங்க. அது மட்டும் இல்லாம நெய்வேத்தியமாக டைமண்ட் கற்கண்டு அதை மட்டும் நீங்க வையுங்க. இதை வச்சாலே போதும், என்றென்றும் நம்முடைய குடும்பத்திற்கு ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்க கண்கள்ல பட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் தாங்க. இந்த அதிர்ஷ்டம் உங்க வாழ்நாள் முழுக்க இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கையில் என்றென்றும் செல்வ செழிப்பு நிலைத்திருக்கணும் அப்படின்னா இந்த பதிவை நீங்க தொடர்ந்து பாருங்க. மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிகத்தை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். அதனால யாருமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அனைத்து தர மக்களும் செய்யக்கூடியதாக தான் இருக்கும். அதனால நம்பிக்கை இருக்கும் பொருட்டு முழு நம்பிக்கையை வைத்து இந்த ஒரு விஷயத்தை வருடத்திலேயே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஒரு நாள்ல நீங்க செய்யும் பொழுது உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இருக்க மாட்டாங்க. என்னதான் நீங்க பண கஷ்டத்துல பண வறுமையில இருந்தாலும் இந்த ஆடிப்பெருக்கு தினம் முடிவதற்குள், அதாவது இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்க எளிமையான எளிய பொருள்களை இன்று இரவு நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்க உங்க கனவுல கூட எதிர்பார்க்க முடியாத பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படுங்க. இன் இன்னைக்கு வந்து நம்ம ஏன் தண்ணீர் வழிபாடு செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வேண்டிய உணவு தானியங்கள் எல்லாமே வந்து குறைச்சல் இல்லாம விளையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நீர்நிலைகளுக்கு நன்றி சொல்கிறோம். விவசாயிகள் இன்று அந்த விதையெல்லாம் விதைச்சிருப்பாங்க ஆடி மாசத்துல. அந்த விதைகள் எல்லாமே அமோகமான விளைச்சலை தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் காவிரி தாய்க்கு இன்றைய தினம் நம்ம நன்றியை சொல்றோம். ஸோ நம்ம நீங்க தண்ணீர் வழிபாடு செஞ்சாலும் செய்யாட்டினாலும், புது பொருள்கள் வாங்கினாலும் வாங்காட்டினாலும், இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை தவறாம நீங்க சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது இதை நீங்க தாராளமாக செய்யலாம். இப்ப வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைய தினம் உங்க கையில இந்த இரண்டு காய்கள் இருந்துச்சுன்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இல்லைங்க. ஒரு நல்ல நாள்ல, வருடத்திலேயே வரக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான நாள் இன்றைய தினம் ஆடி பெருக்குல இந்த இரண்டு பொருள்களை வைத்து நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, நல்ல நேரம் காலம் கூடி வந்தாதான் நல்லது நம்ம கண்ணுக்கு தெரியும், அதை வந்து செய்யறதுக்கு நம்ம மனசு வந்து நம்மளை தூண்டும் அப்படின்னுட்டு. இந்த பதிவை இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. அதிர்ஷ்டவசமா இந்த இரண்டு காய்களும், இது என்ன காய் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதிக்காய், இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஏலக்காய். இது வந்து இதை பத்தி நான் ஏற்கனவே நம்ம நம்மளுடைய சேனல்ல பல பதிவுகள்ல பேசியிருக்கிறேன். இதே போல நம்முடைய வாழ்க்கையில் மாயம் செய்யக்கூடிய காய் வேற எதுவுமே கிடையாது. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அந்த காலகட்டத்துல நம்முடைய முன்னோர்கள்லாம் அந்த இரும்பு அலம் பீரோ மாதிரி வச்சிருப்பாங்க, கஜானான்னு. அதுல நிச்சயமாக இந்த காய் வந்து இருக்கும். அதே மாதிரி ஆஹ் கல்லாப்பெட்டின்னு சொல்லுவாங்க, டிராயர் டிராயரா இருக்கும். அதுல கிண்ணம் மாதிரி அமைப்புகள் இருக்கும். அந்த கிண்ணத்துல இது ஒரு காஞ்ச எலுமிச்சை அதெல்லாம் வச்சிருப்பாங்க. இது இருக்கக்கூடிய இடத்துல வேற என்ன பொருள் இருந்தாலும் அதை வந்து அது பல மடங்காக பெருக்கி தரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இல்லாதவங்க தயவு செய்து பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல போயிட்டு ஒரே ஒரு ஜாதிக்காயை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஜாதிக்காயை வைத்து நம்ம எண்ணெய் ரெடி பண்ணி அதுல வந்து தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரும். அதை நான் ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த ஜாதிக்காய் தனவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காய், நல்ல ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய், கமகமன்னு வாசனை வரணும், எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது. இந்த ஒரு ஜாதிக்காய், இந்த ஒரு ஏலக்காய் உங்க கைகள்ல இருந்துச்சுன்னா உங்ககிட்ட பணம் சேருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நம்மளை சுற்றி எத்தனையோ பேர் நம்ம விழணும் அப்படின்னு திட்டம் தீட்டுறவங்க, சூழ்ச்சி செய்யறவங்க நிறைந்த இந்த உலகத்துல யாரு என்ன சூழ்ச்சி செய்தாலும் உங்ககிட்ட வரக்கூடிய பணம் மடை திறந்த வெள்ளம் போல் எப்படி வந்து ஆறுகள்ல நீர்நிலைகள்ல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறதோ அதே போலவே உங்களிடம் பணம் வந்து அமோகமாக சேரும். இதை ரெண்டுத்தையும் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும்தான் நான் வைக்கிறேன். இதற்கு நேரம் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க எந்த நேரத்துல வேணாலும் இந்த மூன்று பொருளையும், இந்த இரண்டு காய்கள் கூடவே ஒரு சில்லற நாணயம், நான் ஒரு ரூபாய் எடுத்துக்கிறேன், நீங்க ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்க வலது கையில வச்சுட்டு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வலது கையில வச்சுட்டு நீங்க வந்து வேண்டிக்கோங்க. எங்க வீட்டில் எப்பொழுதும் தனம் தானியம் குறைவில்லாமல் பெருக வேண்டும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த பொருள்களை நீங்க எங்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவதானியங்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த நவதானியங்கள்ல முதன்மை தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் தான். இந்த நெல் அமோகமாக விளையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆடிப்பெருக்கு விழாவே நம்ம செய்யறோம். அதனாலதான் நல்ல விஷயங்கள் எல்லாத்துலேயும் பச்சரிசி, அச்சதையிலிருந்து காப்பரிசியிலிருந்து மாவிளக்குல இருந்து அரிசி வந்து பிரதானமான ஒரு உணவாக கருதப்படுது. இந்த மூன்று பொருட்களை நீங்க இன்னைக்கு இந்த அரிசி பானையில போடுங்க. நான் டெமோ பர்பஸுக்காக ஒரு சின்ன பாக்ஸ் வந்து எடுத்திருக்கிறேன். நீங்க உங்களுடைய அரிசி பானையில இட்லி அரிசி தனியாக இருந்துச்சுன்னா அதுல ஒண்ணு போடலாம். ஆஹ் சாப்பாடு அரிசி, இட்லி அரிசின்னு தனித்தனியா சில பேர் வச்சிருப்பாங்க. சில பேர் பச்சரிசி புழுங்கல் அரிசின்னு வச்சிருப்பாங்க. எல்லா இட்லி பானையிலையும் எல்லா அரிசி பானையிலையும் நீங்க வந்து இந்த மூன்று பொருள்களை மட்டும் நீங்க போட்டு வைங்க. அப்படி வந்து ஒரு தன ஆகர்ஷணம், பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். பண பிரச்சனைகள் படிப்படியாக குறையும், கடன் சுமை குறையும், வீண் விரய செலவுகள் குறையும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தங்கு தடையின்றி வந்து சேரும். பணம் என்கிட்ட வாங்கிட்டு ரொம்ப நாள் திரும்பவே தரல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல செய்தி அப்படிங்கிறது தேடி வரும். அதனால எல்லாருமே இன்னைக்கு நீங்க இதை பண்ணுங்க. நேரம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நான் இப்பதான் இந்த பதிவை பார்த்தேன், நாங்கெல்லாம் குளிச்சுலாம் முடிச்சிட்டேன், நான் இப்போ இதை செய்யலாமா? தாராளமாக நீங்க செய்யலாம். தேவையானது இந்த மூன்றே பொருள்: ஏலக்காய், ஜாதிக்காய், ஏதாவது ஒரு நாணயம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.